ஒரு அடர்ந்த காடு ஒண்ணு இருந்தது. அந்த காட்டுக்கு சிங்கம் ஒண்ணு ராஜாவா இருந்தது. ஒரு நாள் என்னாச்சு, கழுதை ஒண்ணு நடந்து போயிட்டு இருந்தது. அந்த கழுதையை கூப்பிட்டு, ஏ கழுதை இங்க வா அப்படிங்கிற மாதிரி கூப்பிட்டு அதோட மூக்குக்கு நேரா ஊதி காமிச்சு, என் வாயில இருந்து எதுவும் நாத்தம் வருதா அப்படிங்கிற மாதிரி கேள்வி கேட்டுச்சு. அதுக்கு அந்த கழுதைக்கும் எங்க மன்னன் வந்துட்டு நம்ம பொய் சொன்னா எதுவும் பண்ணிடுவாரோங்கிற பயத்துல, ஆமா மன்னா நிறையவே நாறுது, சரியா பல்லு விளக்கலையா அப்படிங்கிற மாதிரி நக்கலா கேட்டுச்சு. இத கேட்ட உடனே சிங்கத்துக்கு நிறைய கோபம் வந்து, ஏண்டா நான் இந்த காட்டோட அரசன், என்னையவே நீ வந்துட்டு வாய் நாறுதுங்கிற மாதிரி சொல்றியா அப்படின்னு சொல்லிட்டு அந்த கழுதைய கொன்னுடுச்சு. ரெண்டாவதா அதே வழியா ஒரு ஓநாய் ஒண்ணு வந்தது. ஓநாய்கிட்டையும் இதே மாதிரி ஊதி காமிச்சு இதே கேள்வியை கேட்டது. ஆனா ஓநாய் எங்க நம்ம வாய் நாறுதுன்னு வந்துட்டு சொன்னா இவர் நம்மள கொன்னுருவாரோங்கிற மாதிரி பயத்துல, இல்ல மன்னா வாயில எதுவும் நாரல, ரொம்ப மணக்குது அப்படிங்கிற மாதிரி பதில் சொல்லுச்சு. உடனே அதுக்கு சிங்கம் கோபப்பட்டு, ஏண்டா என்னை பார்த்தா உனக்கு எப்படி தெரியுது, ஏன் பயத்துல என்கிட்டயே பொய் சொல்ற, அப்ப இந்த மாதிரி எத்தனை பொய் சொல்லியிருக்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஓநாயவும் அடிச்சு சாப்பிட்டுருச்சு. அடுத்து மூணாவதா அதே வழியா ஒரு நரி வந்தது. நரி கிட்டையும் இதே மாதிரி ஒரு கேள்வியை கேட்டது. ஆனா நம்ம நரி தான் ரொம்ப புத்திசாலியாச்சே. ஐயோ மன்னா, எனக்கு 4 நாளா ஒரே ஜலதோஷம், சுத்தமா எனக்கு எந்த ஒரு வாசனையுமே தெரியாது, அதனால உங்க வாய் நாறுதா இல்லையாங்கிறதே எனக்கு தெரியல அப்படிங்கிற மாதிரி சொல்லிருச்சு. இந்த கதையில இருந்து என்ன தெரியுதுன்னா, சில நேரங்கள்ல நமக்கு நல்லா கருத்து தெரிஞ்சிருந்தா கூட அது சில சூழ்நிலைகளை பொறுத்து நம்ம சொல்லாம இருக்கிறது தான் நல்லது.